இது நான் அவங்க வரவே இருப்பாங்க அவங்களுக்கு விருந்தினர் நமக்கு அதில் உடன்பாடு இல்லையா தம்பி முதல்ல இந்துக்கும் முருகனுக்கு என்ன தம்பி சம்பந்தம் இருக்கு தம்பி யாராவது சொல்றது தம்பி முருகன் இந்துவா தம்பி நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க யாராவது முருகன் இந்துவா தங்கச்சி முருகன் இந்துவா சிவன் இந்துவா தம்பி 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 ஒன்று நீ தான் கேள்வி கேட்ட சிவன் முருகன் இந்துவா எப்ப இந்து சொல்லு தமிழ் கடவுள் முருகன் ஒன்று ஒரு முடிவுப்பா தமிழ் கட் தம்பி கூட்டு பொரியல் அவியல் சோறு சாம்பார் எல்லாம் சேர்த்து சாப்பாடு இந்த மாதிரி வெள்ளைக்காரன் இந்துன்னு ஏன் முருகனுக்கும் சிவனுக்கும் அவன் இந்துன்னு சைவ சைவ அவன் அதுல நாங்கள் வீர சைவர்கள் உங்களுக்கு இப்போதைக்கு அரசியல் இல்லை என்ன செய்யறதுன்னு தெரியல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொருத்தரை தூக்குனீங்க இப்போ எங்கள்கிட்ட எங்கள் இறையை எடுத்து வல்லுவனுக்கு காவியை போட்டு பார்த்தி அதை எடுபடல இப்போ வேலை தூக்கி பார்க்குறீங்க ஏதோ ஒன்று உங்களுக்கு போடுறீங்க இந்து மாநாடு போட்டு அந்த வாக்கை எத்தனை மாநாடு போட்டாலும் ஐயன் எடப்பாடிக்கு பின்னாடி தானே போய் நிற்கணும் என்ன என்ன தங்கச்சி அவரே சொல்கிறாரு நானே முருக பக்தன் என் பேரே பழனிச்சாமி இந்த முருகனை கும்பிட்டு அந்த பழனிச்சாமிக்கு பின்னாடி தான் போய் நிற்கமா சரிதானே